எல்லாத்துக்கும் வணக்கம். தோட்டத்து அடுப்புங்கிறதுக்கு எல்லாத்தையும் வரவேற்கிறேன். இப்போ உங்கள் மழை பேஞ்சிட்ருக்குது. போய் வாழைக்காய் பொறித்து இன்றைக்கி சூடாக பஜ்ஜி சுட்டு சாப்பிட்லாம் வாங்க. நம்ம மரத்துலேயே வாழைக்காய் இருக்குது, அதனால் பொறித்து பஜ்ஜி போட்டுக்கலாம். நம்ம பொறிச்சது பாலாக இருக்குது, போய் கழுவி வைக்கலாம். கழுவி அப்புறம் அரிஞ்சிக்கலாம். சரி, போய் அரிஞ்சிக்கலாம் வாங்க. தோல் சீவி அரிஞ்சிக்கலாம். அதையே சட்டி காஞ்சிருச்சு, நீ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயறதுக்குள்ள மாவு கரைச்சி வச்சுக்கலாம். எண்ணெய் காயறதுக்கு மாவு ஊறுறதுக்கும் சரியாக இருக்குது. அது கடையில் வாங்கின ரெடிமேடு மாவு. அதுக்கு நம்ம இட்லி காட்டி வச்ச அரிசி மாவு வந்து அரை கப்பு ஊற்றிக்கலாம். ஊற்றி நம்ம சுட்டோம்னாக்கா நல்லா புசு புசுன்னு, ஏன்னா புளிச்ச மாவுக்குமே அதுக்கு நல்லா சோடா பழம் போட தேவையில்லை, இதே நல்லா புசு புசுன்னு வரும். அரை கப்பு மாவு ஊற்றிருக்கிறேன். இனி நல்லா தண்ணியில் கரைச்சிக்கலாம். தண்ணி வந்து நம்ம கணக்கை ஊற்றி கரைக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப தண்ணியாக இருந்தாக்கா எண்ணெய் விடுங்க, கெட்டியாக இருந்தாலும் மாவு ஒட்டாது வாழைக்காயில். அதனால் வந்து நம்ம கணக்காக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கணும். தண்ணி பத்தல இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இந்த மழை ஈரத்துக்கு நல்லா மழை நல்லா பேஞ்சிருக்கு நேற்று. மழை ஈரம் இன்றைக்கி மோடமாகவே கிடக்குது. பஜ்ஜி வந்து கொஞ்சம் நல்லா சுருக்குன்னு சுட்டு வெகு வெகுன்னு நல்லா சூடாக சாப்பிட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்குது. அதுக்காகத்தான் இன்றைக்கி பஜ்ஜி போடுறேன்.
மாவு வந்து இந்த பாத்திரத்தில் இருக்கணும். இட்லி மாவு பாத்திரத்தில் கரைச்சிருக்கிறேன். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப தண்ணியாக இருந்தாக்கா எண்ணெய் இழுக்கு, கெட்டியாக இருந்தால் மாவு ஒட்டாது, வாழைக்காயில் மாவு ஒட்டாது. எண்ணெயும் காஞ்சிச்சு மாவும் கரைச்சிட்டோம். நீ போட்டோம்னாக்கா நீ பஜ்ஜி ரெடி ஆயிடுது. எண்ணெய் காஞ்சிச்சான்னு பார்த்துக்கலாம். நம்ம இப்படி மாவு போட்டோம்னா கீழே போகக்கூடாது. போட்டதே புஷ்ஷுன்னு வந்துடுது. இப்படி வந்தால் எண்ணெய் காஞ்சிச்சுன்னு நான் போடலாம். முதல் போட்டது வந்து எண்ணெய் காயில அப்படியே உள்ளேயே இருக்குதுன்னா. ரெண்டு திருப்பி விட்டுக்கலாம். ஒரு திருப்பு வந்துருச்சு, நல்லா புசு புசுன்னு வந்துச்சுன்னு எடுத்துடலாம். வாங்க மழைக்கு ஏதமாக வாழைக்காய் பஜ்ஜி சாப்பிட்லாம். சுடு சுடு சுருக்குன்னு இருக்குது, நல்லா இதமாக நல்லா இருக்குது, சாப்பிட்லாம் வாங்க. நீங்களும் இதே மாதிரி மழைக்கு நல்லா இதமாக வாழைக்காய் பஜ்ஜி சுட்டு சாப்பிடுங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.